கெண்டிலேருந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் கொழும்புக்கோ travel ஒன்று போக போகிறோம்.
ஃபைனலாக ட்ரெயின்லேயே டிக்கெட் எடுத்துட்டோம்.
இந்த இடத்துல நல்ல ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. ஸோ காலை ஃபுல்லாக நீட்டிக்கொள்ளலாம்.
ரிகோன் பேக்கர்ன்னு சொல்லிக்குது.
மரதானையிலே ரூம் ஒன்று எடுத்துட்டோம். Hi hello guys, welcome back to our channel Sana Views. கெண்டிலேருந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் கொழும்புக்கோ travel ஒன்று போக போகிறோம். இப்போ டைம் சரியா த்ரீ தேர்ட்டி ஆகி கொண்டிருக்குது. எந்த ஒரு பிளேனுமே இல்லாமல் தான் இந்த ட்ராவலை போய் கொண்டிருக்கிறோம். எப்படி போகிறோம், எதில் போகிறோம், நைட் போய் எங்கே ஸ்டே பண்ண போகிறோம், எந்த ஒரு பிளேனும் இல்லை. பட் கொழும்புக்கு போகிறோம். கொழும்பை முடிஞ்ச அளவு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறோம். புதிய ஊர், புதிய மக்கள், புதிய சாப்பாடுகள், புதிய அனுபவம்னு சொல்லிட்டு செம்மையாக ஜொலி பண்ண போகிறோம். இப்போ கூட கொழும்புக்கோ எதில் போக போகிறோம்னு சொல்கிற பிளேனே இல்லை. முன்னுக்கோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, போயிட்டு பார்ப்போம். ட்ரெயின் இருந்துச்சுன்னு சொன்னால் ட்ரெயின்ல ஏறி ஜம்முன்னு போய் கொழும்பை சேரலாம். அப்படி இல்லைன்னா திரும்பி வந்து பஸ்ல ஏறி கம்முன்னு போய் கொழும்பை போய் சேரலாம். எப்படியோ ஃபைனலா இன்னைக்கு கொழும்பை போய் சேர்றோம். ஓகே காய்ஸ், வாங்க போகலாம்.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக ட்ரெயின்லேயே டிக்கெட் எடுத்துட்டோம். எங்களுக்கும் ட்ரெயினுக்கும் அவ்வளோ ஒரு ஒத்துமை. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் எங்கே travel பண்ணுறேன்னு சொன்னாலும் எங்களுக்கு ட்ரெயின் கிடச்சிடும் கடைசி நிமிஷத்தில். ஸோ எப்படி சரி அடித்து பிடிச்சி ட்ரெயின் இழுக்க முந்தி ஏறிடுவோம். இன்றைக்கும் அப்படித்தான் மூணு முப்பதுக்கு ட்ரெயின். ஸோ சின்ன ஒரு டைம் கேப்பில் டிக்கெட் எடுத்துக்கொண்டு வந்து ஏறிட்டோம். ட்ரெயினில் பெரிய க்ரௌட் ஒன்றும் இல்லை. ஸோ கூலாக Colombo போயிட்டு சேர்றோம். ஃபுல்லாக சுற்றி பார்த்து நல்லா ஜோலி பண்ணுறோம். ஓகே காய்ஸ், போகலாம். ஓகே காய்ஸ், kandy ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எங்களோட கொழும்புக்கான ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ட்ரெயின் உண்மையிலே வேற லெவல், அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது. அதுலேயும் இந்த ட்ரெயினுக்கு ஹைலைட் என்னன்னு சொன்னால், ட்ரெயின் வெளிப்புறத்தில் ஃபுல்லாக சுற்றி அழகான ஒரு நீல நிறத்தில் அமைஞ்சிக்குது. உண்மையிலே வெளியிலேருந்து பார்க்குறவையும் அவ்வளோ பெஸ்ட் ஆகிக்குது. கண்ணுக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சி ஆகிக்குது. அதை விட பெஸ்ட் ஆகிக்குது இந்த ட்ரெயினோட சீட்ஸ். உண்மையிலே அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுள் ஆகிக்குது. எந்த ஒரு டயர்டும் விளங்கலை. இப்போ கொஞ்ச நேரம் travel பண்ணி கொண்டு வரோம், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் காட்டலை. வீட்லேருந்து எப்படி வந்தோமோ அதே ஃபிட் ஆகிக்குது, எந்த ஒரு டயர்டும் இல்லை. ஸோ இப்படியே இருந்தேன்னு சொன்னால் எவ்வளவு தூரமும் travel பண்ணாலும் எந்த ஒரு டயர்டும் விளங்காது. வேற லெவல் ஆயிக்குது.
இந்த இடத்துல நல்ல ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. ஸோ காலை ஃபுல்லாக நீட்டிக்கொள்ளலாம். எக்ஸ்ட்ராவாகவே இருக்குது ஸ்பேஸ், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த இடத்துல பொட்டில்ஸை வச்சுக்கொள்ளக்கூடிய இடம் ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் ரொம்பவே வசதியாக இருக்கும். அதோட இந்த இடத்துல ஃபுட் ட்ரக் ஒன்று இருக்குது. ஸோ சாப்பாடை வச்சுக்கொள்ளலாம், புக்ஸ், எங்களுக்கு தேவையான நாங்கள் கொண்டு வந்த எங்களோட திங்ஸ் எல்லாம் இந்த இடத்துல வச்சுக்கொள்றதுக்கு நல்ல ஒரு இடவசதி ஒன்று இருக்குது.
දෙන්නම් ඉතින් අරන් මට එනකොට කෝල් එකක් දීපන් ඔහෙන්. ආ. එතකොට මම ටිකට් එක අරන් තියන්නම්. ආ හරි. එහෙනම් වැඩේ කරනවා ඉවරලා.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக கிட்டத்தட்ட ஒரு மூணரை ஹவர் அழகான ஒரு ட்ரெயின் ஜேர்னி பண்ணி Colombo வந்து சேர்ந்துட்டோம். அதாவது இது வந்து Colombo கோட்டையில் இறங்கல, அதுக்கு இங்கால உள்ள ஸ்டேஷன் maradan ஸ்டேஷனில் வந்து இறங்கிக்கிறோம்.
මේ maradan දුපින් ස්ථානයයි.
இந்த ஸ்டேஷனில் இறங்கின ரீசன் என்னன்னு சொன்னால் நைட் ஆகிடுச்சு. ஸோ அப்படியே வெளியே போயிட்டு ரூம் ஒன்றை பார்த்து செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன சரி பண்ணுவோம், எங்கே சரி அவுட்டில் போகிறா, இல்லைன்னு சொன்னால் சாப்பிட்றா, இல்லைன்னா அப்படியே ரூமில் தங்கிட்டு நாளைக்கு கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவோம்னு சொல்கிறதுக்காக வேண்டி இங்கே இறங்கினோம்.
මේ maradan දුපින් ස්ථානයයි. මේ maradan දුපින් ස්ථානයයි. අංක පහළට වේදිකාවට පැමිණි ත්‍රිකුණාමලයේ සිට පැමිණි ශ්‍රී විදුලියයි. අංක පහළට වේදිකාවට පැමිණි ත්‍රිකුණාමලයේ සිට පැමිණි ශ්‍රී විදුලියයි.
இங்கே இறங்கி ஃபெஸ்ட்டில் போயிட்டு ரூம் ஒன்றை தேடுவோம்.
ඔබේ කොළඹ කොටුව දක්වා පමණයි. ගාල්ල දක්වා ගමන් කරන මගින් අංක පහළට වේදිකාව වෙත දුපින් කොළඹ කොටුව දුපින් ස්ථානයට ගමන් කරන්න.
எப்படி சரி ரூம் ஒன்றை கண்டுபிடிச்சி இப்படி செக்கிங் ஆகி அடுத்ததை யோசிப்போம். ஓகே காய்ஸ், வாங்க போகலாம். நாங்கள் நினச்ச மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி ஃபைனலாக Colomboக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஓகே, அதுவே போதும், அவ்வளோ சந்தோஷமாயிக்குது. ஓகே, ஃபெஸ்ட்டில் போய் வெளியில் போய் கண்டினியூ பண்ணுவோம். ஆர்வ கோளாறுல அவசரப்பட்டு ட்ரெயின் ஏறி வந்து Colomboல இறங்கிட்டோம். வெளியே இறங்கி வந்து பார்த்தா உண்மையிலே கண்ணை காட்டி விட்ட மாதிரி இருக்குது. எங்க போற என்ன பண்ற ஒண்ணுமே விளங்குது இல்லைன்னு சொன்னா எந்த பிளானோடையும் வரல. It's okay, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தான் தைரியமான ஆளாச்சு, தனியாளா நின்று சமாளிப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்ல ரூம் ஒன்றை தேடி போயிட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் யோசிப்போம் என்ன பண்றேன்னு சொல்லி. ஓகே காய்ஸ், வாங்க எப்படி சரி அடிச்சு புடிச்சு ஒரு ரூமை தேடி போயிட்டு Colomboல செட்டில் ஆகுவோம். செம்ம பசி. ஸோ ஹோட்டல் ஒன்றுக்கு வந்தோம். டீ ஒன்று கேட்டோம், சட்டப்படியாக டீ ஒன்று போட்டுக்குது. குடிச்சிட்டு அடுத்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே காய்ஸ், ஹலோ Colombo அப்படின்னு சொல்லிட்டு டீ வரவேற்குது. அவ்வளோ அற்புதமாயிடுது. நாங்கள் வந்த நேரமோ என்னமோ தெரியா, எங்களை வரவேற்கிற மாதிரி அழகா மழை பெய்யுது, சின்ன சின்ன தூறலா. முன்னுக்கு பார்த்தா விளங்கும் ரிகோன் பேக்கர்ன்னு சொல்லிக்குது. அக்குர்ணையில் இவங்களோட ஏலங்காட்டையில் இதே பேக்கரி ஒன்று அமைஞ்சிக்குது, அதில் பிரான்ச் தான் இது.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக maradanaiயிலே ரூம் ஒன்று எடுத்துட்டோம். மிச்ச நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தேடி எங்களுக்கு செட் ஆகிற மாதிரி மீக்கணுமே. ஸோ செட் ஆகிற மாதிரி ரூம் ஒன்று இருந்துச்சு, எடுத்தோம். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அறவிடுறாங்க. இப்போ டைம் சரியா நைட் எட்டு மணி ஆகி கொண்டிருக்குது. நாளைக்கு நைட் இதே டைம் ஆக காட்டி ரூமை யூஸ் பண்ணி கொள்ளலாம். பா, இப்போ தான் அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் ஆகிக்குது. என்ன சொன்னால் இவ்வளோ நேரம் ரூம் தேடி தேடி பார்த்தா விளங்கும் அவ்வளோ வேர்த்து. ஓகே, ரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பேசலாம். See you.